ஹாய் கைஸ், இன்றைக்கி வெண்டைக்காய் ஃப்ரை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான வெண்டைக்காயன்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இதுக்கு நுனி பகுதியை லைட்டாக வளைச்சோன்னா டக்குன்னு உடையும். அப்படி இருந்தால் அது வந்து ஃப்ரெஷ்ஷான வெண்டைக்கான்னு மீன் பண்ணிக்கலாம். இது ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், இருந்தாலும் சொல்கிறேன். இப்போ நல்லா வெண்டைக்காயை வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுக்கலாம். இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தே இந்த வெண்டைக்காய்க்கு தேவையான அளவு மஞ்சள் தூள், வத்தல் தூள், கரம் மசாலா, அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் மட்டும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி, ரொம்ப தண்ணி விட வேண்டாம், கொஞ்சம் மட்டும் தண்ணி தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் மட்டும் ஒரு பேனை ஸ்ட அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் ஆயிலை ஹீட் பண்ணிவிட்டு இந்த வெண்டைக்காயை அதில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தால் கிறிஸ்பியான வெண்டைக்காய் ரெடி ஆயிரும். இதை ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம். அதர்வைஸ் கர்ட் ரைஸ், சாம்பார் சாதம் இதுக்கு சைடிஷாக சாப்பிட்டாலும் டேஸ்டியாக இருக்கும். கூட்டு பொரியல் வச்சா சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூடலாம் இப்படி வெண்டைக்காய் ஃப்ரையாக செய்து கொடுக்கும்போது அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள்.